உலகத்தோட உயரமான பூச்சியை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது என்ன பூச்சி, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்றேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC Tamil செய்தியாளர். மரக்குச்சி போல இருக்கிற இந்த பூச்சிகள் தான் குச்சி பூச்சிகள். அதோட பேர் போலவே மரக்கிளைகள்ல இலைகள்ல ஒரு குச்சி மாதிரி தன்னோட உருவத்தை மறைச்சிக்க கூடிய பூச்சிகள். இத அறிவியல்ல ஃபஸ்மட்டோடியா அப்படின்னு சொல்லுவாங்க. மெல்லிய நீளமான உடலமைப்பு கொண்ட இந்த பூச்சிகள் பழுப்பு, பச்சை இல்லாட்டி கலந்த நிறங்கள்ல காணப்படுது. இந்த பூச்சிகள் கடும் வெப்பமான இல்லாட்டி ஈரப்பதம் இருக்கிற காடுகள்ல இருக்கும். குறிப்பா தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல அதிகமா காணப்படுது. இந்த குச்சி பூச்சிகள் பல சமயங்கள்ல ரொம்ப சாமர்த்தியமா செயல்படும். எப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு ஆபத்துன்னு உணர்ற நேரங்கள்ல இந்த பூச்சிகள் இறந்தது போல நடிக்கும். இது மட்டும் இல்லாம இந்த பூச்சிகளோட உறுப்புகளை வெட்டினாலும் மறுபடியும் அந்த உறுப்புகள் வளரக்கூடிய இயற்கை திறன் இந்த பூச்சிகளுக்கு இருக்கு. இந்த குச்சி பூச்சிகள் இலைகளை சாப்பிடுற ஒரு தாவர உண்ணிகள். இந்த பூச்சிகளோட கழிவுகள்ல உடைஞ்ச தாவரங்கள் இருக்கு. இது மற்ற பூச்சிக்கெல்லாம் உணவாகுது. இந்த குச்சி பூச்சிகளோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, சில வகையான பெண் பூச்சிகள் ஆண் பூச்சிகளோட உதவி இல்லாமலேயே முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடியதா இருக்கு. இது மட்டும் இல்லாம உலகிலேயே மிக உயரமான பூச்சியும் ஒரு வகையான குச்சி பூச்சி தான். 2016ஆம் ஆண்டு சைனால கண்டுபிடிக்கப்பட்ட இந்த குச்சி பூச்சி தான் உலகிலேயே மிக நீளமான பூச்சின்னு கின்னஸ்ல பதிவாயிருக்கு. இதோட நீளம் 62.4 சென்டிமீட்டர்னு சொல்றாங்க. நம்மளை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அது எவ்வளோ சின்னதா இருந்தாலும் இயற்கை எவ்வளோ ஆச்சரியமானது அப்படிங்கிறதுக்கு இந்த குச்சி பூச்சிகள் ஒரு சான்றா இருக்கு. ஸ்ருதி பாலசுப்ரமணியன், TNC Tamil செய்தியாளர்.